நெஞ்சம் பேசுதே.
எக்கோ எங்கே போனா ஆளையே காணோம் இவ்வளோ நாள்.
நான் எங்கிட்டி போவேன்? எல்லாம் என் பையன் வீட்டுக்கு தான், வேற எங்க போவ?
அப்புறம் என்ன பையன் வீட்டுக்கு போயிருக்க, ரொம்ப நல்லா கவனிப்போ.
கவனிப்பா கிழிச்சாங்க. நாம எங்க போனா நம்மள வேலையாகாம இருந்தா சரி.
ஏன்க்கோ உன் மருமக எந்த வேலையும் பார்க்க மாட்டாளா?
பாட்டி கிழிச்சா அவ யார் வரா யார் போறான்னு பார்க்கதா லாய்க்கு. நீ உன் வீட்டில் எப்படி வேலை கட்டி போட்டு வச்சிருக்கல, மருமக வேலை செய்யாம அதே மாதிரி தான் அங்கேயும்.
ஆ என்ன பண்ணி தொலைய, ஒன்றுக்கு வேலை செஞ்சு தொலைய வக்கில்ல, என்ன பண்ண? அப்போ அங்கே எதுக்கு நீ போன? பேசான்ட்டு இங்கேயே கிடக்க வேண்டியதானே.
அது எப்படி டீ இங்கே கிடைக்க? அதுல ஒரு விஷயம் இருக்கு அங்க பண்ணதுக்கு.
ஆ
ஏமா அந்த பக்கம் போகாம இருந்தா அவ என்ன தெரியுமா பண்ணுவா? எல்லா காசையும் சுருட்டி அவ அம்மா வீட்டுக்கு குட்டுவாடி. என் பையனை அப்படி மயக்கி கொஞ்சம் கொஞ்சமா காசை உருவிடுவா. நம்ம அங்க போனாதான் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு கவனமா பார்க்க முடியும்.
ஆ அப்படியா?
பின்ன என்ன டீ, அதுக்காக தான் அப்பப்ப மாசத்துக்கு ஒரு தடவை போய் தலையை கட்டிட்டு வர. என்னை பார்த்தா அவ பயப்படுவா. இப்படி பயமுறுத்தி வச்சாதான் காசு எங்க போகுது என்ன பண்ணுதுன்னு எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். நம்ம கிட்ட கணக்கு சொல்ல மாட்டாங்க, அவங்க அப்படி செலவு பண்ணிடுவாங்க.
அதுவும் சரிதான்.
அதான் நான் போனாதா அவ என்னை பார்த்து கொஞ்சமாவது பயப்படுவா. போய் என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க எல்லா கணக்கையும் விசாரிச்சுட்டு காசை கையோடு வாங்கிட்டு வந்து வண்டி.
ஆ இது நல்ல ஐடியாவாக இருக்கே.
பின்ன அதுகிட்ட குடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு செலவு பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு செலவு பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணி குட்டிச்சுவராக்கிடுங்க.
சூப்பர்க்கோ, நீ சரியான ஆள், விவரம் இல்லாமல் எதுவும் போக மாட்டியா, அதானே பார்த்தேன்.
பின்ன பையனை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கேன், இப்படி கராரா இருந்தா தானே வாழ முடியும், இல்லைன்னா எப்படியா?
அதுவும் சரிதான். ஆனால் நான்லாம் என் பையன்கிட்ட ஒன்றும் கேட்கறது இல்லைக்கோ, அவங்க விஷயம்னு அப்படியே விட்டுட்டேன்.
ஏத்தி அப்படிலாம் விடக்கூடாது டி, எல்லாம் நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும்.
எங்க அது போகிற போக்கில் போகுது.
அது சரி, நான் கேட்கணும்னு நினைச்சேன், உன் சின்ன பையன் வெளிநாட்டுல இருந்து வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஏதாவது பொண்ணு பார்த்தியாடியே?
பொண்ணா பார்க்கணுக்கா, ஆனால் ஒன்றும் இப்போதைக்குள்ளே யோசிக்கலை.
அது என்ன டி, எவ்வளோ நேரம் யோசிப்ப? சீக்கிரம் சட்டு புட்டுன்னு செய்ய வேண்டாமா? நமக்கு எவ்வளோ வயசாகுதே.
ஆமாம், அதெல்லாம் இங்கே கேட்க ஆள் யார் இருக்கா?
அவங்க கேட்க மாட்டாங்க டி, நம்ம தான் ஏதாவது பண்ணணும். நமக்கு வயசாகுது, சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணி வச்சாதானே பேத்தி பேரை எடுத்து அடுத்து போக முடியும். என்ன டி நீ இப்படி சூடானமா இருக்க தெரியல உனக்கு?
அது சரிதான்க்கோ, நீ சொல்கிறது சரிதான். அப்போ நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்கக்கோ.
நீ வேணும் மட்டும் சொல்லிட்டி எவ்வளோ பொண்ணை வந்து நான் இறக்குறேன்னு பாரு.
அப்போ சரிக்கோ, நீ பாருக்கோ, எதுனாலும் பார்த்துக்கலாம். ஏ சீதா, சீதா
ஆ சொல்லுங்கம்மா.
காஃபி எடுத்துட்டு வாடி.
ஆ இதோ கொண்டு வரேம்மா. ஏட்டி அந்த வேலைக்காரி ஒழுங்கா வேலை பார்க்கறா டி?
ஆ அதெல்லாம் பார்க்குறாக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை. அன்றைக்கி தான் ஒரு மாதிரி வீம்புக்குன்னு பேசினேன், இன்னைக்கு வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. அமைதியாக சொல்கிற வேலையை பார்த்துட்டு அவள் வாட்ட போயிடுறா.
அப்படியே? அப்ப சரி, எதுக்கு அவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கோடி.
ஆ சரிக்கா சரி.
வாப்பா ராம், எங்கப்பா எங்கே கிளம்பிட்ட வெளியே?
சும்மாதாம்மா, சும்மா ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகலான்னு இருக்கேன்.
இல்லை ராமு, ஏழை மூஞ்சி இந்த சின்ன கடங்கு மாதிரி வச்சிருக்க.
ஆ, என் மூஞ்சே அப்படிதான்.
எப்படியா வந்த அன்னைக்கு உன் மூஞ்சி அப்படி இல்லையா? இன்னைக்கு என்ன எப்படி இருக்க? பாட்டியாட்டி ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அவன் மூஞ்சி இன்னைக்கு எப்படி பளபளன்னு இருந்திருக்கான் பாரு, மூஞ்சி எப்படி வச்சிருக்கானு.
என்னது கல்யாணமா? யாருக்கு?
இல்லை லூசு பையிலே, ஆளு நெட்டு நெட்டியா வளர்ந்துருக்கே தவிர்த்து மூளை வளரலையா. இந்த வீட்டுல யாரெல்லாம் இருக்கா இன்னும் கல்யாணம் பண்ணாம? உனக்கு தான்.
இக்கிழவி, நான் கேட்டேனா எனக்கு கல்யாணம் பண்ணி வைனே?
ஏய் ராம், எப்படிடா பேசுற பாட்டிட்ட? ஒழுங்கா பேசுடா.
பின்ன என்னம்மா, நான் கேட்டேனா உங்ககிட்ட கல்யாணம் பண்ணி வைங்கன்னு? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். சும்மா நான் என்னன்னு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்கம்மா என்னையா.
இல்லை அதெல்லாம் அந்தந்த வயசுல செய்யணும்ல, உன் இஷ்டத்துக்கு விட முடியுமா?
உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க. நான் என்னைக்கு சொல்றேனோ அன்னைக்கு எனக்கு பண்ணா போதும். அது வரைக்கும் இதை பத்தி எதுவுமே பேசாதீங்க தயவு செய்து.
இல்லை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி இல்ல? உங்க அம்மாக்கு வயசாயிட்டே போகுதுல, அடுத்து எங்க கடமையை நாங்க பார்க்க வேணாம். என்னது கல்யாணமா?
சீதா, நீ இப்போ இருக்கிற நிலமையில உன்கிட்ட நீ என்னை கல்யாணம் பண்ணிக்குவியான்னு கேட்கறது கூட தப்பு தான்.
அவருக்கு கல்யாணம்னா எனக்கு ஏன் ஃபீல் ஆகுது? எனக்கு தான் அவரை பிடிக்கலையே, அப்புறம் ஏன் நான் இவ்வளோ ஃபீல் பண்றேன்?
என்னையே உனக்கு பிடிக்கும்னு தெரியும். ஆனால் குடும்ப சூழ்நிலையால தான் நீ எனக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிற.
நாம இப்படி யோசிக்கிறது தப்பு. நாம இந்த வீட்டுக்கு வேலைக்கு தான் வந்திருக்கோம், வேலை என்ன இருக்கோ அதை செஞ்சுட்டு போயிடணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது.
எனக்கு தெரியும் சீதா, இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது நீயே ஒரு நாள் வந்து என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவ. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் சீதா.
இன்னும் ஒரு மாசம் தான் இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்து நம்ம இந்த ஊரை விட்டே முதல்ல கிளம்பிடணும்.
நீ இந்த ஊரை விட்டு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எங்கே போனாலும் உன்னை கண்டுபிடிப்பேன். உன்னைய மட்டும்தான் சீதா என் மனசுக்குள்ளே வச்சிருக்கேன். உன்னைய மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். வேற எவளுக்கும் என் மனசுல இடம் இல்லை.
ஏழு அங்க என்ன பார்த்துட்டு இருக்க? பேண்ட பேண்ட முழிச்சுக்கிட்டே தேசியா முடிவு தானே என்ன?
முடிவு என்ன பாட்டி முடிவு? முதலும் அவ தான், முடிவும் அவ தான். எல்லாம் அவ கையில் கொடுத்தாச்சு.
அவள அவ யார்ல?
அது உங்களுக்கு சொன்னா புரியாது பாட்டி. நான் தான் சொல்கிறேன்ல, இந்த விஷயத்த அப்படி விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
டேய் ராம், இப்படி பேசினா எப்படிடா?
ஆமாம், எனக்கு வெளியில் வேலை இருக்கு, நான் வரேன்.
ஏழு ஏழு என்ன தீவன் இப்படி பிடி கொடுக்காம பேசுறேன், அப்புறம் எப்படி கல்யாணத்தை முடிக்க?
பார்த்துக்கலாம்க்கா, இன்னைக்கு தானே பேசியிருக்கோம், போக போக சரியாயிருவான்.
என்னம்மா ஏதோ ஒரு நல்ல முடிவா எடுங்க. அம்மா காஃபி.
காஃபி எனக்கு வேண்டாம், பாட்டி கொடுத்துட்டு போ.
ஆ சரிம்மா.
டேய் என்னடா ஃபாரின்லேருந்து வந்து இன்னைக்கு தான் எங்களை பார்க்க நேரம் கிடைச்சதா? டேய் இல்லைடா, வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது.
ஓ வேலையாப்பா? அப்படி என்னப்பா வேலை?
டேய் ஏன்டா கலாய்க்கிறீங்க?
கலாய்க்கலப்பா, நிஜமாவே கேட்குற. அப்படி என்னப்பா வேலை?
டேய் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன்டா, ஓவரா பண்ணாதீங்கடா. சரிடா, அவன் தான் பிஸியாக இருக்கானே, நாம எதுக்கு, வா நம்ம கிளம்புவோம்.
அதானே, வாடா போலாம்.
டேய் ஓவரா பண்ணாதீங்கடா, தெரியாம வராம இருந்துட்டேன் சாமி, ஆளை விடுங்க. அப்படிலாம் சொன்னா விட மாட்டான். ஒழுங்கா டீ காஃபி இன்னைக்கு ட்ரீட்டே உன் தான். இவ்வளோ நேரம் அந்த ஓசி டீக்கும் பண்ணுக்கும் மாட என்ன இந்த பாடுபடுத்துனீங்க? அது முதலே வந்தது கேட்டிருந்தா கொடுத்துருப்பேனே. அது எப்படி எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை வேணாமா? நல்லா இருக்குடா உங்க வரமுறை.
அப்புறம் என்ன மச்சி, ஃபாரின்லேருந்து வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிற?
ஆமாடா, அதை பற்றி பேச தான் உங்களுக்கு கூப்பிட்டேன். என்கிட்ட ஒரு பிளான் இருக்குடா. நான் பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன்டா.
மச்சி பிஸ்னஸா? அது காசு அதிகமாக தேவைப்படும்டா. இப்போ தான் நீங்கள் வீடெல்லாம் கட்டியிருக்கீங்க, காசு வச்சிருக்கியாடா?
ஆ இருக்குடா, கொஞ்சம் என்கிட்ட கொஞ்சம் வச்சுருக்கேன்.
என்னடா சொல்கிற? நீ ஃபாரின்ல படிச்சுட்டு தானே இருந்த, எப்படி உன்கிட்ட காசு இருந்தது?
நான் தான் சொன்னேன்ல, என்கிட்ட ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்குன்னு. நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். அதனால தான் ஃபாரினில் படிக்கிறப்பயே பார்ட் டைமாக வேலை பார்த்து கொஞ்சம் சம்பாதிச்சு சேர்த்து வச்சுருக்கேன்டா.
ஏய் சூப்பர்ரா மச்சி, இப்படிலாவா இருக்கணும். நாங்கள் இந்த ஊரில் இருந்துட்டு ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கோம்டா.
ஏய் மாப்பிள்ள, நீ வெளிநாட்டுக்கு போனாலும் பிரயோஜனம் இல்லாம தான்டா இருந்திருப்ப.
டேய்
சரி சரி, மூடிட்டு திரும்பு.
அது மட்டும் இல்லைடா, நான் வச்சிருக்கிற காசு பத்தாதுடா. அதனால் பேங்க்கில் லோன் வாங்கி இதெல்லாம் பண்ணலான்னு இருக்கேன்டா.
சூப்பர் மச்சி, எனக்கு தெரிஞ்ச ஒரு மேனேஜர் இருக்கார்டா, அவர்கிட்ட பேசி பார்க்கலாம். உன் பிளான் நல்லா இருந்தா கண்டிப்பா நமக்கு லோன் கிடைக்கும்டா.
ஆமாடா, ஏதாவது பண்ணி சீக்கிரம் முன்னேறணும்டா. என்கிட்ட பிளான்ஸ் இருக்குது, கொஞ்சம் பணம் மட்டும் கிடைச்சா நல்லபடியாக எல்லாத்தையும் போட்டு பண்ணிடலான்னு இருக்கேன்.
பண்ணிடலாம் மச்சி, கவலைப்படாத. ஒரு டீ சொல்லேன்.
அட பாவி, இவ்வளோ நேரம் கதை கேட்டு கடைசி அண்ணனுக்கு ஊத்தப்ப மாதிரி ஒரு டீன்ட்டியேடா.
டீ குடிக்காம மண்டையே ஓட மாட்டேங்கிடா. டீயே சொல்லுடா, அப்புறம் மற்றதை பேசுவான்.
ஆ அது சரி.
டேய் மச்சான், அவன் ஒரு டீக்கு செத்தவன்டா. இருடா நான் டீ சொல்றேன். அண்ணா ஒரு மூணு டீ கொடுங்க.
உங்களுக்கெல்லாம் எப்படிடா போகுது லைஃபு?
போகுதுடா, அது வாக்கில் போகிற போக்கில் போகுது.
ஏன்டா நீங்களே ஏதாவது பிளான் போட்டு லோன் வாங்கி ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல இவ்வளோ நாள்ல?
யாரு மச்சான் இவனா? இவன் கதையை கேட்டா அவ்வளோதான், சிரிச்சே செத்துருவ.
அப்படியாடா, அப்படி என்னடா பண்ணா?
சும்மாறா.
ஏய் மச்சி, என்ன தெரியுமா நடந்தது? இவன் அப்பாட்ட போய் உன் சொத்துல பாதி எனக்கு எழுதி கொடு, அது எனக்கு தான் வர வேண்டியது, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன்னு கேட்டிருக்கான்.
ஆ அப்புறம்?
உனக்கு சோறு போடுறது தண்டம், இதுல உனக்கு பிஸ்னஸ்க்கு வேற நான் கொடுக்கணுமா, வீட்டை விட்டு வெளியில போன்னு விரட்டிட்டாரு.
ஆ அப்புறம்?
சும்மா வீட்டில் கம்முன்னு கிடந்தா சோறாவது போடுவேன், இல்லைன்னா அவ்வளோதான் வீட்டை விட்டு அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
நல்ல மான ரோசம் உள்ளவனா என்ன சொல்லியிருக்கணும்? நான் வெளில போய் சம்பாதிச்சுக்கிறேன், நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும்.
ஆ ஆமாம், பின்ன?
இந்த நாய் என்ன சொல்லியிருக்கு? எனக்கு இப்போதைக்கு சோறு தான் முக்கியம், எனக்கு சோறு போடுங்கன்னு வீட்டிலேயே கிடந்திருக்கு.
இவன் டீக்கு செத்தவன்னு பார்த்தா சோத்துக்கும் செத்தவனா இருக்கானே.
ஆமா மச்சான், சோத்துக்கு செத்தவன் தான். அப்ப ஊன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்தவன் தான் இன்னையோட ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் அமைதியா கம்முன்னே வீட்டில் கிடக்குறான்.
டேய் இல்லை மச்சான்.
வாய முட்றா, உன் வண்டவாளம் தான் தண்டவாளத்தில் ஏறிச்சே, இதுக்கப்புறம் என்ன?
எல்லாம் என் நேரம்டா. எங்கள் அப்பா மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தானே வச்சுக்கோ, இந்த நேரம் நான் எங்கேயோ போயிருப்பேன்.
எல்லாவனும் இதே டைலாக் சொல்லி சொல்லி சலிச்சு போச்சுடா. எவன் அப்பா தான் ஒழுங்கா இருந்திருக்கான், நம்ம தான் ஏதாவது பண்ணி முன்னேறணும்.
அது சரி மச்சி, வீட்டில் கல்யாணம் இல்லைன்னு ஏதாவது பேசினாங்களா?
ஆமாடா, ஒரே டார்ச்சல். காலையில் வர்றப்ப கூட அதை சொல்லி தாண்டா சண்டை போட்டு கிடந்தாங்க.
ஏய் சூப்பர் சான்ஸ்டா, கல்யாணமாவது பண்ணிக்கூடா, வர்ற பொண்ணாவது நகை நட்டு எல்லாம் கொண்டு வரும், அதை வச்சியாவது ஏதாவது பண்ணலாம்டா.
நான் என் உன் புத்தி என்கிட்ட காட்டாதடா. அவ என் கூட வாழ வந்தவடா, அவ கொண்டு வந்த நகையோ பணத்தையோ வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு நீ நினைக்கிறியா?
கரெக்டாக சொன்ன மச்சான், சிவட்டில் அறிகிற மாதிரி நாலு நச்சுன்னு வச்சு சொல்லு.
நல்லா வீட்டில் சோறு போட்டு படுக்க வச்சு இவ்வளோ தடி மாடு மாதிரி நம்மளை வளர்த்துருக்காங்க. இது கூட நமக்கு பண்ண முடியாதா? அவள் கொண்டு வர நகையை வச்சு தான் பண்ண மாடா. இதெல்லாம் ஏன்டா இப்படி பேசுகிற? வர வர உன் புத்தி ஏன் இப்படி போகுது?
அவன் புத்தி எங்கடா போச்சு? அவன் பிறந்ததுலேருந்தே அப்படிதான்.
ஆமாம் மச்சான், காலேஜ் படிக்கிறப்பயாவது கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தான். இப்போ வர வர ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கான்.
டேய் ரொம்ப பேசாதீங்கடா, எல்லாத்துக்கும் ஒரு நாள் வரும். என் நிலமை வர்றப்ப தான் உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டிலே இந்த மாதிரி ஏதாவது கொடுக்காதப்ப தான் இந்த மாதிரி ஐடியாலாம் உங்களுக்கு தோணும். எனக்கு மட்டும் என்ன ஆசையா?
அது சரி மச்சான், நான் தான் பிளான் வச்சிருக்கல, பார்த்துக்கலாம் இரு. காசு நான் போடுறேன், எனக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கடா, அது போதும்.
ஓகே மச்சான், நான் வரேன் மச்சான், நீ கவலைப்படாத.
அண்ணு டீ.
ஆ இந்த வாரேண்ணே.
ஆமாக்கு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அப்படியாம்மா, உங்கள் வீட்டில் ஜென்ரேட்டர் இருக்கு, எங்கள் வீட்டில் கரண்ட் விட்டுமா?
ஐயா நிப்பாட்டுங்கம்மா, சீரியல் பைத்தியங்களா, அதையே பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க. இக்கோ அதை விடுங்கக்கோ, kaipullacartoon னு ஒரு சேனல் இருக்காங்கோ, அது சூப்பராக இருக்கோக்கோ. சீரியல்லாம் எதுக்குக்கா பார்க்குறீங்க? இந்த மாதிரி நல்லா ஃபன்னு காமெடியாக பார்த்து நல்லா சிரிங்கக்கோ.
ஆமாக்கு, அதுலேயும் இப்போ ஒரு லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, செமையா போகுதுன்னா பாருங்களேன். அதை பாருங்க இப்போ சாந்தி. அப்படியாம்மா, எனக்கு இந்த யூடியூப் யூடியூப்ல நோண்ட தெரியாது. சரி, சாயங்காலமாக பிள்ளைங்க வந்ததும் வச்சு தர சொல்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்கு, அப்போ கண்டிப்பாக பார்க்குறேம்மா.
ஆமாக்கோ, மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்ன பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க, அப்போ தான் அவங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
சரிம்மா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பேன்.
என்ன மக்களே, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் மக்களே.
அதெல்லாம் பண்ணிடுவாங்க பொண்ணு. நம்ம வீடியோவுக்கு அவங்களோட அன்பு ஆதரவு எவ்வளோ கொடுத்துட்டு இருக்காங்க, கண்டிப்பாக பண்ணிடுவாங்க.
அப்போ சரிக்கோ சரிக்கோ.
ஏக்கோ இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? ஆ சொல்லுமா. அக்கா குழு காசு கலெக்ட் பண்ணான்னு வந்திருக்கேன்க்கா, எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க, கொடுத்துருங்க. ஏம்மா இப்போதைக்கு என்கிட்ட கொஞ்சம் காசு இல்லைம்மா, நாளைக்கு தரேன் என்ன? ஏய் நானும் நாளைக்கு தரேம்மா. ஏக்கோ என்னக்கா ஒவ்வொரு நாளும் எல்லாரும் ஒன்று ஒன்று கதை சொல்லிட்டு இருக்கீங்க? ஏம்மா இன்னைக்கு ஒரு நாள் தாம்மா, நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துட்றேன். சரி நாளைக்கு கண்டிப்பாக கொடுத்துடணும் என்ன? ஆ சரிம்மாப்பா. ஆமாப்பா.
அது சரி, உன் மண்டைக்கு எந்த ஊரில் போய் கலர் அடிக்க எப்படி மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கு?
ஏன் பொண்ணு அவ்வளோ அழகா இருக்கா?
அழகா இல்லை, காக்கா பெயிண்ட் வச்ச மாதிரி மஞ்சள் கலரில் அசிங்கமாக இருக்கு.
போ பொண்ணு, உனக்கு என்னைக்கு விளையாட்டுறேன், என் முடிய பார்த்து உனக்கு பொறாம.
இந்த தீஞ்சு போன மண்டையை பார்த்து பொறாமையாக்கும்.
அது சரி பொண்ணு, உனக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஏங்க்கா அப்படி கேட்குறீங்க? இப்போ தான் ஒரு வருஷம் முடிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆயிருக்குக்கோ.
ஒரு வருஷம் மேல ஆச்சா? இன்னும் வயிற்றுல புழு பூச்சி எதுவும் இல்லையம்மா?
இல்லைக்கோ, புழு பூச்சிலாம் இல்லை, வயிற்றுல அல்சர் பிரச்சனைலாம் எனக்கு இது இல்லைக்கா, வயிறு நல்லா தான் இருக்கு.
ஏய் பொண்ணு, அவ அதை கேட்கல, இன்னும் உனக்கு குழந்தை பிறக்கலன்னு கேட்குறா.
ஓ, அதுக்கு பேர் தான் புழு பூச்சோ?
பா, இதுவே உனக்கு தெரியல.
ஏக்கோ, அது எங்கள் விருப்பம், இன்னும் நாங்கள் அதை டிசைட் பண்ணல.
அட என்னம்மா இன்னும் டிசைட் பண்ணல, அது பண்ணல, இது பண்ணலங்கிற? ஒன்றரை வருஷம் ஆக போகுது, இன்னும் என்னத்த? இங்கே பாருமா, ரொம்ப வயசாயிடுச்சுன்னா குழந்தை பத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், பார்த்துக்கோ. இப்போவே என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுங்க. இப்படி தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது என்னம்மா நியாயம்? இப்போ வர பிள்ளைகள் எதுவும் சரியில்லை போங்க. இல்லைன்னா உனக்கும் உன் வீட்டுக்காரருக்கு ஏதாவது பிரச்சனையாம்மா? ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணி பாருங்க.
சி, என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க?
ஏக்கோ, உங்களுக்கு விஷயம் தெரியாதாக்கோ?
என்னம்மா என்ன சொல்லு?
அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இல்லைக்கோ, அவங்க நல்லா தான்க்கா இருக்காங்க.
அப்புறம் என்னம்மா இன்னொரு குழந்தை எதுவும் இல்லையே?
அது ஒன்றும் இல்லைக்கோ, அவங்க சந்தோஷமா தான் இருந்தாங்க. அந்த மாமி என்னைக்கு வந்து அன்னையிலேருந்து இது ரெண்டு கண்ணில் காணாம பண்ணிருந்தேன். அந்த இதுலேருந்து ஒரே பிரச்சனை தான். இதுகளுக்குள்ள பிரச்சனையை மூட்டி விடுறதே அது ஒரு வேலையா வச்சிருக்கேன்.
ஆ ஆ.
பின்ன எப்படி அது ரெண்டு ஒன்று சேர குழந்தை வைக்கும்?
அது கரெக்டு தான். மாமியார் ரொம்ப இது என்ன?
ஆமாக்கோ, அதுலயும் பொண்ணை பார்த்தா கண்ணிலே காண விடாது பார்த்துக்கோங்க.
ச்சே, பொண்ணு பாவம்தான், என்ன பண்ண, அவளோட நிலமை அப்படி இருக்கு. இருந்தாலும் பொண்ணு இப்படி ஒரு மனுஷிய உலகத்துல பார்க்க முடியுமா? உன் அத்தை சரியான பத்திரகாளி தான் போ.
ஆமா, அதெல்லாம் ஒரு பொம்பளையா?
என்னடி சொன்ன சொன்ன சொன்ன?